மன்னார்குடியிலேருந்து வரேன்.
லெமன் சாதமா?
இல்ல.
இல்ல.
ஐயோ.
இல்ல. இது மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கீங்க?
பார்த்தது இல்ல.
பார்த்தது இல்ல.
இல்ல.
உங்க வீடு ரொம்ப தூரமா இருக்கு.
இல்ல இல்ல, ரொம்ப கிட்டமா.
இல்ல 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 சொல்லி தொடர்ந்து வெற்றி பெறும் வாய்ப்பாளர் தெரியுமா? நீங்க சமைச்சா நல்லா இருக்கும்.
நான் நல்லா இருக்காது.
நீங்க சமைச்சாதானே நல்லா இருக்கும்.
நான் எல்லாரும் ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ஏமா சம்மந்தம் இல்லாம சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க?
நான் என் குடும்பத்தோட இங்க வந்திருக்கேன்.
ஓ, நீ ஹோட்டல்லாம் சாப்பிட்டீங்க?
இல்ல, நான் வீட்டுல சாப்பிட்டேன்.
இல்ல, வீட்டுல சாப்பிட்டீங்க. நீங்க வேலைக்கு போறீங்க?
ஆ, போறேன்.
டெய்லி 500 ரூபா சம்பளம் வாங்குறீங்க?
வாங்கலையே.
சம்பளத்தை யார் கொடுப்பீங்க?
எங்க அம்மா கிட்ட.
அம்மாட்ட கொடுப்பீங்க. அம்மாட்ட மிச்சம் வாங்க மாட்டீங்க?
வாங்குவேன்.
என்கிட்ட கொடுப்பீங்களா?
கொடுக்க மாட்டேன்.
என் மேல பாசம் இல்ல?
இல்ல.
இல்ல. பாத்தீங்களா என் மேல எவ்வளவு கோவம். வாங்க வா. நீங்க வந்து நடிகையாமா?
நான் நடிக்கல, வீட்டுல சமைக்கிறேன்.
சமைக்கிறீங்க. அந்த பானுமதி பேர் வச்சா நல்லா நடிப்பாங்கன்னு சொன்னாங்க.
நாங்க நடிக்கலையே, கூப்பிடலையே.
உங்க பேரன் பேத்திலாம் வந்திருக்காங்களா?
எல்லாம் வந்திருக்காங்க.
ஓ, நானும் உங்களுக்கு பேரன் மாதிரி தானே?
நீங்களும் எனக்கு பேரன் தான்.
பேரன் தானே?
பேரன் தான்.
உங்க சொந்த ஊர் எது?
எங்க சொந்த ஊர் கல்யாணபுரம்.
இங்கதான் இருக்கா? உங்க கல்யாணம் எங்கம்மா நடந்துச்சு?
எங்க கல்யாணம் அரசூர்ல நடந்துச்சு.
ஓ, கல்யாணபுரத்துல இருந்து வந்து உங்களுக்கு கல்யாணம் அரசூர் நடந்துச்சு.
ஆமா.
அது ரொம்ப தூரமா? ஆமான்னு சொன்னீங்கல்ல, ஆமா சொன்னீங்கல்ல, ஆமா சொன்னீங்கல்ல.